யமுனா பயங்கர கோவமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க நிவின் கிட்ட. எதுக்காக நீங்கள் டைரியில் அதுவும் காவேரி இந்த நாள் வருவான்னு கரெக்டாக உங்களால் எப்படி எழுத முடிஞ்சுது? சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள், உண்மையை சொல்லாமல் உங்களை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அப்படியே பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. இங்கே பாரு யமுனா, அமைதியாக இரு, புரிஞ்சுக்கோ, நான் எப்பயோ எழுதுனது அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. அதெல்லாம் கிடையாது, கண்டிப்பாக இவ்வளோ கெட்ட புத்தி உங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டு எப்படி உங்கள் கேரக்டர் இவ்வளோ மட்டமாக இருக்குது, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அப்படியே கோவமாக கத்துறாங்க. இங்கே பாரு யமுனா, என்னை டென்ஷன் பண்ணாத, என்னை கத்த வைக்காத, என்னை கோவப்படுத்தாத, நான் அப்படியாப்பட்டவனாம் கிடையாது, என்னோட கேரக்டரை பற்றிலாம் நீ தப்பாக பேசின நான் அலோ பண்ணவே மாட்டேன், புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. முடியாது, முடியவே முடியாது, நீங்கள் என்ன பண்ணீங்க, என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள், தயவு செய்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஷர்ட்டை பிடிச்சி அப்படி உலுக்கி கேட்குறாங்க, கத்துறாங்க. அப்போ நிவின் அப்படியே உண்மையை எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. இங்கே பாரு, காவேரி விஜய் ரெண்டு பேருமே அக்ரிமெண்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே யமுனா ஷாக் ஆகுறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, உங்கள் விஜய் மேலே ஆனால் தேவையில்லாத பழி போடாதீங்க, அவர் அப்படியாப்பட்டவர்லாம் கிடையாது, மாமா அப்படியாப்பட்டவர் கிடையாது அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. இங்கே பாரு, விஜய் சொன்னதை தான் நான் உன்கிட்ட சொல்கிறேன், அக்ரிமெண்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அதனால தான் நான் அக்ரிமெண்ட் முடிஞ்சோடனே நான் வந்து காவேரியை கல்யாணம் பண்ணிக்கலாம் நான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே யமுனா ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்படியே பயங்கர கோவமாக ரோட்டில் நடந்து வராங்க. வரும்போது நிவின் சொன்னதே அப்படியே யோசிச்சு யோசிச்சு பார்த்துக்கிட்டே வராங்க. பயங்கரமாக அழுதுகிட்டே வராங்க. உடனே ஃபோன் பண்ணுறாங்க, கங்காவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க பைக்கில் போயிட்டுருக்காங்க குமரன் கூட. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, யமுனா ஃபோன் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்னடி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை எங்கக்கா இருக்க, நான் வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்கேன், வாக்கா நீ சீக்கிரம் வீட்டுக்கு வாக்கா அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. என்னடி நடக்குது, என்ன ஒரு மாதிரி பதட்டமாக பேசுகிற, நீ நிவினோட வந்திருக்கியா என்ன? இல்லை இல்லை அதெல்லாம் நான் நேரில் சொல்கிறேக்கா, நீ வா ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அப்படியே கட் பண்ணுறாங்க. என்னன்னு தெரியலங்க, யமுனா ஒரு மாதிரி பேசுகிறா, நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராங்க. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே வராங்க. எதுக்காக இவ இவ்வளோ பதட்டமாக பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்து வச்சிட்ருக்காங்க. காவேரி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. புடவை எல்லாத்தையுமே எடுத்து பேக்கில் பேக் பண்ணுறாங்க. பேக் பண்ணும்போது ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, இவர் விட்டுட்டு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ கடவுளே, நாம் மட்டும் வீட்டுக்கு போனால் அம்மாவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருமே, பாட்டி யமுனா எல்லாருமே ரொம்ப வருத்தப்படுவாங்க, யமுனாவோட மாமியார்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்களே, இதை சொல்லி என்ன பண்ணுறதுனே தெரியலையே, கடவுளே இந்த உண்மை மட்டும் தெரிஞ்சிடவே கூடாது அம்மாவுக்கு, எப்படியாவது வேற ஒரு காரணம் சொல்லி வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக காவேரி அழுதுகிட்டே எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்து வைக்கிறாங்க. அப்போ விஜய் வராரு. வந்த உடனே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கலையா, என்ன எடுத்து வைக்கலையா, இதெல்லாம் எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு அப்படியே ஜிப்பெல்லாம் போடுறாரு. அந்த பேக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணுறாரு. அதை பார்த்தோன்னே காவேரி கேட்குறாங்க, ஏங்க நான் போதும் நீங்கள் நினச்சிட்டிங்களா, என்னை பிரியணும்னு நீங்கள் நினச்சிட்டிங்களா, இவ்வளோ நாள் என்னை நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் வச்சுருந்தீங்களா, எப்போ இப்போ வேணாம்னு நினச்சிட்டிங்கல்ல, அதனால தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போக சொல்கிறீங்க, அப்போ என் மேலே உங்களுக்கு லவ்வே இல்லையா, நான் போகணுமா, நான் ஏதாவது உங்ககிட்ட கேட்டால் அக்ரிமெண்ட்டு அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, ஏன் உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா, உங்களால் எப்படி இப்படி நடந்துக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி விஜயோட ஷர்ட்டை பிடிச்சி அப்படி கேட்குறாங்க. அப்படியே ஒரு செகண்ட் நினச்சி பார்க்குறாங்க, ஐயோ அங்கே விஜய் இல்லை, நான் ஏன் இப்படி நினச்சி பார்க்குறேன்? இது என்ன கனவா? ஐயோ என்ன இது இப்படி இருக்கே மனசு, என் மனசு ஏன் இப்படி யோசிக்குது? வீட்டை பற்றி நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. நான் விஜய் விட்டுட்டு போகவே கூடாது, விஜயோடு தான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. விஜய் போகிறாரு, போயிட்டு ஆஃபீஸில் பார்க்க சொல்கிறாரு, எனக்கு வந்துட்டு கல்யாண நாள் முடிய போகுது, ஒரு வருஷம் ஆக போகுது அப்படின்னு சொல்கிறாரு. சரி, எல்லா ஏற்பாடும் பக்காவாக பண்ணிட்டீங்களா? காவேரியை நான் இங்கே கூட்டிகிட்டு வருவேன், எல்லாமே சூப்பராக பண்ணிடணும் அப்படின்னு அங்கே சொல்கிறாரு. எல்லா ஏற்பாடும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, நீங்கள் கவலையே படாதீங்க, நீங்கள் காவேரியை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப விஜய் அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷப்படுறாரு. காவேரி, இங்கே என்னென்ன உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு தெரியுமா? என்னோட மனசில் இருக்க எல்லாமே உனக்கு தெரிய போகுது. நான் உன் கூட தான் சேர்ந்து வாழ போகிறேன். நீ தான் என் பொண்டாட்டி. நீ இல்லாத ஒரு வாழ்க்கை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. நான் பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்க காவேரி. ஆனால் நீ வந்து என்னை விட்டுட்டு போயிடுவேன்னு நினச்சிட்டு இருக்கல, இல்லை, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. நீ தான் காவேரி எனக்கு எல்லாமே. உன்னை விட்டுட்டு நான் எப்பவுமே போக மாட்டேன். உன்னோடு நான் சேர்ந்து வாழ்ந்த ஒரு ஒரு நிமிஷமும் என் மனசுக்குள்ளே இருக்குது. நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளே பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காரு. இங்கே பாருங்க, எல்லா ஏற்பாடும் கரெக்டாக ரெடியாக இருக்கணும். அப்போ காவேரிக்கு இது எதுவுமே தெரியக்கூடாது. ஆனால் இங்கே வந்தவொடனே எல்லாமே சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் சொல்கிறாரு. நீங்கள் சொன்ன மாதிரி பக்காவாக ஏற்பாடு பண்ணிட்டோம், நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஆஃபீஸில் எல்லாருமே சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க காவேரி. எப்படி தான் எப்படி எப்படி போகிறது, என்ன பண்ணுறது, ஒன்றுமே புரியல. அப்படியே ஒரு மாதிரி மைண்ட் வாய்ஸில் பேசிக்கிட்டே இருக்காங்க. இவர் ஏன் இப்படி பண்ணுறாருன்னு தெரியலையே, நம்ம மனசுக்குள்ளே இவர் இருக்கார், இவரை விட்டு எப்படி நான் பிரிஞ்சு போக போகிறேன் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. பயங்கரமாக அழறாங்க. அழுதுட்டு இருக்கிற இன்னும் இந்த ட்ரெஸ்ஸு புடவை எல்லாத்தையுமே எடுத்து அந்த பேக்கில் வச்சுட்டு அப்படியே பேக் பண்ணுறாங்க. சரி போயிடலாம், நம்ம போய் தானே ஆகணும், அவர் போக சொன்னால் போய் தானே ஆகணும், என்ன பண்ண முடியும், இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாங்க காவேரி.